போகிறா ஒரு தேசிக்காய் மாலை ஒன்று கட்டி போட்டு வீடியோ போட சொல்லிட்டார். அப்போ கடையில் அந்த முன்னுக்கு தொங்குற ரெண்டு லைக்கும் மாண்ட லைக்கு இஞ்சால நடக்கிற ரெண்டும் Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு. கனடாவால் வந்து ரெண்டு நாள் இன்றைக்கு வந்து எந்த கடைக்கு ஒரு வீடியோவை போடுவோம்ண்டு. சரி, எல்லா சாமான்களையும் கொண்டு வந்து வச்சு போட்டு வீடியோ போடுறேன். ஏன் போடுறேன்? விடிய ஃப்ரான்ஸுக்கு. அப்போ நான் என் ஃப்ரெண்ட் டாக்டர் ஆள் இருக்கார், முரளி டாக்டர், அவருக்கு சொன்னேன் கனடாவில் வந்துட்டேன், நாளைக்கு ஃப்ரான்ஸுக்கு போக முடியும். அடே துளைவானே, உனக்கு நான் ஒரு பிடிக்க போகிறா, ஒரு தேசிக்காய் மாலை ஒன்று கட்டி போட்டு வீடியோ போட சொல்லிட்டார். அப்போ கடையில் கிடந்த தேசிக்காயை தூக்கி கொழுவியாச்சு, தேசிக்காய் மாலையை நான் உருப்படாமல். பார்த்துட்டீங்களோ? நான் ஒரு வைக்காதங்கம்மா. ஓகே, இப்போ இருந்த இடத்துலேயே கொழுவோம். அப்புறம் கொழுவினவன் நாளைக்கு வந்து கேட்பான், தேசிக்காய் மாலையை தூக்கிட்டு போட்டிங்களாண்டு. ஃப்ரான்ஸுக்கு ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி இந்த மூன்று நாளும் வெள்ளி சனி ஞாயிறு இந்த மூன்று நாளும் ஃப்ரான்ஸ் அனுப்பேன். கொஞ்சம் வீடியோக்கள் செய்கிறக்காண்டி வாரன். அப்படியே எங்களை ஃபாலோ பண்ணுறாக்களையும் பார்ப்பேன். அதே மாதிரி சப்ஸ்கிரைபர்ஸ் மணி அடிச்சாக்களையும் பார்த்து சந்திக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஃப்ரான்ஸில் இந்த மூணு நாளும் லாச்சப்பல்ல ஊசாடுவேன். அத்தோட இப்போ விஷயம், எங்கட கடைக்கு இப்போ என்ன இருக்குது, என்ன ஃப்ரெஷ்ஷாக இருக்குது, பொடிகளெல்லாம் ஆக்டிவாக நிற்கிறாங்க. வாங்கோ கேட்போம். தாயா அதாவது என்ன தரப்புற எடுத்த வச்சுக்கு ஊராட்டு பங்குரச்சி பங்கை பார்த்துட்டீங்க தானே, எப்படி இருக்குன்னு பாருங்கோ. இதில் நீ குறநிற சொல்கிறதுக்கு இல்லை. இந்த இறைச்சி, இந்த ஆட்டிறைச்சியில் ஒரு விசேஷம் எங்கள்கிட்ட ஒருக்கா வந்து வாங்கிட்டீங்களேண்டா கிட்டத்தட்ட செய்வினை சூனியம் செய்த மாதிரி திருப்பி திருப்பி ஆட்டிறைச்சிக்கு வருவீங்க. மற்ற இறைச்சிக்கு கப்பால் ஆட்டிறைச்சி கண்டு வருவீங்க. அவ்வளவுக்கு ஒரு ட்ரெடிஷ்னலான இறைச்சி எங்கட இது. இதுதானே காட்டு இறைச்சி சொல்லியிருப்பேன். சாரி, காட்டுக்கோழி இறைச்சி. இந்த காட்டுக்கோழி இறைச்சி கதை கர்நாடகத்தில் சொல்லியிருப்பேன், எவ்வளவு விஷயம்ண்டு. காட்டு இறைச்சி சாப்பிட்டா சூட்டை கிளப்பிடுமாம். கேமராக்காரன் ட்ரை பண்ணியும் பார்த்துட்டான், வாங்கிட்டு போய் ட்ரை பண்ணி பார்த்தவன் சக்ஸஸ், மிஷன் சக்ஸஸ். கேமராக்காரன் மிஷன் சக்ஸஸ். சரியோ, வந்து அடுத்த நாள் மசங்கி மசங்கி சிரிக்கிறான், அண்ணே அது காட்டுக்கோழி என்னேண்டான். சரிதானே, வெட்டி சின்னதாக பேக் பண்ணி வச்சிருக்கிறோம். இது முழுசாகவும் இருக்குது, இப்படி தான் வரும். இது வெடி வச்சு வார இது பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கன் சொட்பட்ட இது இருக்கும், ஃப்ரெஷ்ஷாக வந்துருக்குது. அதை வெட்டியும் இருக்குது. மற்றது சேவல், எங்கட நார்மல் கோழி சேவல் நல்ல மஞ்சள் கொழுப்பு இறைச்சி, நல்லா பாருங்க கொழுப்போட இருக்குது. அந்த மாதிரி இருக்கும் டேஸ்ட். எல்லாமே வெட்டி பங்கடிச்சதுக்கு இல்லை, இது பங்கடிச்சது வேண்டாம் எங்களுக்கு முழுசாக வேணும்னா கேட்டிங்கன்னா தருவாங்க.
மர இறைச்சி, மர வட்டி இருக்குது, உள்ளுக்கும் இருக்குது. நான் உள்ளுக்கும் காட்டுறேன். மர இறைச்சி, பண்டி இறைச்சி இது ஒரு கிலோவா வெட்டி பேக் பண்ணி வச்சிருக்குது. இல்லை உங்களுக்கு இப்படி வேணாமண்டா இங்கே காட்டையா. இதில் நல்ல பெரிய பெரிய பீஸ் எல்லாம் இருக்குது. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி எந்த பீஸ் வேணுமோ அந்த பீஸை நீங்களே எடுத்து சமைச்சு கொள்ளலாம், வாங்கி வெட்டி கொள்ளலாம். இது ஆட்டு தலை இறைச்சி. ஆட்டு தலை இறைச்சி அப்படியே வெட்டி மூளையெல்லாம் செப்பரேட்டாக உள்ளுக்கு வச்சு அப்படியே ஒரு கிலோ பேக்காக வெட்டி வச்சிருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் கொண்டு போய் சமைக்கலாம். என்ன வேணாலும் வாங்க, என்ன வேணுமென்னாலும் செய்யலாம். ஆட்டு தலை இறைச்சி. மற்றது அவிச்ச குடல் இறைச்சி பாருங்க, க்ளீன் பண்ணி அவிச்சு பேக் பண்ணி இருக்குது. அதே மாதிரி என்ன கிடக்கும், அதே மாதிரி சு என்ன மணிக்குடல், மணிக்குடலும் க்ளீன் பண்ணி ரெடியாக இருக்குது. மணிக்குடல்னு சொல்கிறது அல்ல சிறுகுடல்னு சொல்கிறது ரெடியாக இருக்குது. அப்போ உங்களுக்கு எது வேணுமென்றாலும் which one is medium சிக்கனோ and country chicken which one. இது வந்து ஊராட்டின் எலும்பு, அது கேட்பீங்க என்னெண்டு எலும்பு எக்ஸ்ட்ரா வந்தாண்டு. சில ஆடு வந்து இறைச்சி குறைவாக வர்ற ஆடில் எலும்பு கொஞ்சம் கூட வரும். அப்போ அந்த வார எலும்பை இப்படி செப்பரேட்டாக வட்டி வச்சுக்கிறோம். ரசம் வைக்கிறார்கள், சூப் வைக்கிறார்கள், அதுக்கு பயன்படுத்தலாம். நல்ல ஃப்ரெஷ்ஷான எலும்பு. இது மாட்டிறைச்சி. மாட்டிறைச்சிலேயும் வந்து இந்த பிரிஸ்கிட்டுன்னு சொல்லி பிரிஸ்கெட்டுன்னு சொல்லி இந்த நெஞ்சிறைச்சி வராது, கொஞ்சம் தான் வரும். வார நேரத்தில் தர்றோம். ஆட்டுண்ட கிட்னி, கிட்னியா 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 எங்கடைய நாங்கள் தான் சொல்கிறோம் கிட்னி என்ன? Okay kidney. முயல் இறைச்சி, நல்ல பெரிய முயல், காட்டு முயல் உள்ளுக்கும் இருக்குது. வடிவாக உரிச்சு வச்சுக்கிறாங்க படிகள். கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வெட்டி ஃப்ரெஷ்ஷாக தருவாங்க காட்டு முயல். அதே மாதிரி ஈரல் குலை, ஆட்டின் ஈரல் குலை, இதயம் ஈரல், ஈரல் குலையும் இருக்குது. உங்களுக்கு வேணுமெண்டா ஈரல் குலையும் எடுக்கலாம். அது இருக்கட்டும். மற்ற மாட்டிறைச்சி, எருமை மாட்டிறைச்சி, மாட்டீரல், மீடியம் சிக்கன், சிக்கன் லெக் இதெல்லாம் இருக்குது. அங்கால படிகள் எல்லாம் வட்டி பங்கடிக்கு கடை பூட்டுற நேரத்தை வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லி ஆள் ஆளுக்கு முறாய்க்கிறாங்க. உள்ளுக்கு கொண்டு போய் ஒருக்கா காட்டுயா, வா உள்ளே போய்யா, நீ உள்ளே போய் காட்டுங்க. கேமரா தம்பி காட்டுயா. அந்த அந்த தொங்கல்ல ஊராட்டை காட்டு.
இது ஊராடு.
இதெல்லாம் ஊராடு அந்த மாதிரி வந்திருக்குது பாருங்க. இந்த கிழமைக்கு இருக்குது. அந்த முன்னுக்கு தொங்குற ரெண்டு லைக்கும் மாண்ட லைக்கு, இஞ்சால நடக்கிற ரெண்டும் மர, இதெல்லாம் மர. அங்கால அதெல்லாம் பண்டி இறைச்சி, காட்டு பண்டி அவ்வளவுக்கு இருக்குது. ஸ்டாக் தேவையான அளவுக்கு இருக்குது. உங்களுக்கு அஞ்சு கிலோ வேணுமோ பத்து கிலோ வேணுமோ எத்தனை கிலோ வேண்டாலும் நீங்கள் எங்கள்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். அவ்வளவுக்கு பொருள் இருக்குது. ஸ்டோக்கில் எந்த விதமான குறைச்சலும் இல்லை, தேவையான அளவுக்கு ஸ்டோக் இருக்குது. சிவரொட்டியை தவிர, சிவரொட்டி கிடக்கா தம்பி? சிவரொட்டி எவ்வளோ இருக்கும்?
ரொட்டி கொஞ்சம் கம்மியாக தானே இருக்குது, ஒன்றரை கிலோ.
ஒரு கிலோ, ஒரு ஒன்றரை கிலோ தான் இருக்குதாம். அப்போ அதால் சிவரொட்டியை நான் சொல்லல உங்களுக்கு.
வந்த சுவரொட்டி எல்லாம் போகுது. இப்போ வந்து சுவரொட்டி வாங்குறாக்கள் ரெண்டு கிலோ மூன்று கிலோ அஞ்சு கிலோன்னு வாங்கிட்டு போகிறாங்க. கொண்டு வர சுவரொட்டி எல்லாமே வாங்கிட்டு போகிற வேகமாக போகுது. வேறு என்ன அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. மெயினாக மெயினான விஷயம், எங்கட கடை இறைச்சி எங்கெங்கே இருக்குன்னு கேட்குற நீங்கள். எங்கட கடை இறைச்சி லோக்கலுக்குள்ள சவுத் கரோவில் சவுத் கரோவில் சவுத் கரோ ஃபுட் அண்ட் வைனில் ஒவ்வொரு நாளும் இருக்கும். ஒவ்வொரு நாளும் அவங்க கலெக்ட் பண்ணி கொண்டு வைக்கிறாங்க. அதே மாதிரி சவுத் கரோ பெஸ்ட் ஃபுட்டில் சவுத் கரோ பெஸ்ட் ஃபுட்டில் வீக்கெண்டில் வெள்ளி சனி ஞாயிறு வெள்ளி சனி ஞாயிறில் வந்து சவுத் கரோ பெஸ்ட் ஃபுட்டில் இருக்கும். முதல்ல வந்து பிரபாஸில் இருந்தது. இப்போ நாங்கள் பிரபாஸுக்கு கொடுக்குறதில்ல, ஃபுட் அண்ட் வைனுக்கும் பெஸ்ட் ஃபுட்டுக்கும் தான் கொடுக்குறோம். எங்களோட கடை இறைச்சி லோக்கலில் இருக்கும். அவுட்டோரில் நிறைய நிறைய கடைகள் நிறைய இருந்தால் அது எந்தெந்த இங்கே வந்து லூட்டலில் வந்து விவசாயியில் இருக்குது. அதே மாதிரி கவுண்ட்ரியில் வந்து சுமார்ட் வில்லேஜ் என்ற கடை இருக்குது. அதே மாதிரி பேர்மிங்கத்தில் நிலா ஸ்டோரில் இருக்குது. அதே மாதிரி நிலானி ஸ்டோரில் இருக்குது, நிலானி என்ற கடையில் இருக்குது. வேறு எங்கே போகுது ஐயா? ஆ அஜய் அஜய் தான் சும்மா என்ன ஸ்மார்ட் வில்லேஜ் வில்லேஜ் நான் போய் இந்த ஃபைன் பண்ணி போட்டு சொல்கிறேன். லிவர்பூலுக்கு லிவர்பூல் டுடே லோக்கல் என்ற கடையில் இருக்குது. அதே மாதிரி லிவர்பூலில் கவிதான்ற கடையில் இருக்குது. வீக்கெண்டில் கூடுதலாக இருக்கும். இப்படி எல்லா இடங்களுக்கும் எங்களோட கடை இறைச்சி போகுது. வேறு வேறு எந்தெந்த சிட்டியில் இருக்கிற நீங்களாவது எங்களுக்கு உங்கள் எங்களோட இறைச்சி தேவைப்பட்டால் நீங்கள் கொமெண்ட்ஸில் போடுங்க. நீங்கள் இருக்கிற சிட்டியை உங்களுக்கு கிட்ட உள்ள அந்த தமிழ் கடையின் அட்ரஸை போட்டு விடுவோம், எங்கே வருதுண்டு. வேறு என்ன கதைச்சி வீடியோவை இழுக்கையில் ஃப்ரான்ஸ் வாழ் மக்களை பார்க்குறதுக்காண்டி நாளைக்கு, அதாவது வெள்ளி சனி ஞாயிறு வாரன் அப்படியே தூக்கி நான் உரையும் இருக்கா கொழுவிட்டு முடிப்பவன. Keddije Kili உதுவும் ஒரு கதையண்டு.